ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச வீடியோ தாங்க. நல்லா சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. வெறும் ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சு தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டேன், பட் ரிப்பீட்டடாக கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி ஓகே அப்படின்றனால தான் திரும்ப வீடியோ போட்டிருக்கீங்க. நிறைய டைம் நான் வீடியோ போட்டிருந்தா கூட நிறைய பேர் கேட்குறது வந்து புழுங்கரிசி மட்டும் வச்சு எப்படிங்கா இட்லி செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் புழுங்கல் அரிசி, அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான அரிசி அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஓரளவுக்கு சுமாரான அரிசி தாங்க ரேஷன் இந்த தடவை கிடச்சிச்சு. ஸோ அதை வச்சு நான் உங்களுக்கு இட்லி செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலாம் எப்படி செய்யுதுன்னு. இந்த அரிசி பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரேஷனில் கிடைக்கக்கூடிய புழுங்கல் அரிசி தான். பச்சரிசி கொஞ்சம் கூட நான் சேர்க்கலை. ரேஷனில் கிடைக்கக்கூடிய புழுங்கல் அரிசி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே ஒரு உலக்கு காட்டினேன்ல, அந்த உலக்கில் 5.5 உலக்கு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். 5.5 உலக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. 5.5 உலக்கு. இது வந்து நீட் அரிசியும் இல்லாமல் கொஞ்சம் குண்டு அரிசியும் இல்லாத மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது இட்லி அரிசின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க, சரிங்களா? நம்ம வந்து எப்படி வந்து அரிசி சூஸ் பண்ணணுன்றதை நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்த 5.5 உலக்கு அளவுக்கு அரிசி எடுத்தோம்னா அதே உலக்கில் 3/4 உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த ரேஷியோ ரொம்பவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு சில சமயங்களில் ரேஷியோ நமக்கே மாறும். உளுந்து மாறுறதுனால மாறும், அரிசி மாறுறதுனால மாறும், தண்ணி மாற்றுறதுனால மாறும். இது மாதிரி வந்து ரேஷியோ கரெக்டாக இதே அளவுக்குன்னு இல்லை, ஒரு சில சமயங்களில் மாறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சாதாரணமாக நம்ம ஸ்பூன் வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, இது மாதிரி ஸ்பூனில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒவ்வொருத்தரும் மெஷர்மெண்ட் வந்து வெந்தயம் எத்தனை கிராம் சேர்க்கணும், உளுந்து எத்தனை கிராம் சேர்க்கணும் ரொம்ப மைனூட்டாலாம் கேட்குறீங்க. அந்த அளவுக்குலாம் வந்து நான் எக்ஸ்பர்ட் அப்படின்னு நான் சொல்லிட முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மைனூட்டாகவும் நம்ம பார்க்க முடியாது. 1 கிராம் 2 கிராம் கூட போகிறனாலேயோ குறையினாலேயோ எந்த பிரச்சனையும் இல்லை. வெந்தயம் கூட போகிறதுனால எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஒரு ஸ்பூன் சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை ஒரு ஸ்பூன் கம்மியாக தான் இருக்குனாலும் கம்மியாக கூட போட்டுக்கலாம், அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஒரு பிகினர்ஸ்க்கான ஒரு எப்படி இட்லி அரைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருந்தேன்ல ஆரம்பத்திலேயே, நம்ம அரிசி வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால கல்லுப்பு கொஞ்சம் போட்டு இது மாதிரி நல்லா அழுத்தி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த அரிசியில் உள்ள அந்த பழுப்பாக இருக்க பாருங்கள், அந்த கலரும் மாறிடும். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மெல் உங்களுக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா கூட அந்த கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணும்போது சுத்தமாக வராது. இது மாதிரி ஒரு 2-3 டைம் மட்டும் கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு 3லேருந்து 4 டைம் நான் கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4-5 தடவை நல்லா நார்மல் வாட்டர் ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு சாதாரணமாக நம்ம அரிசி வந்து எந்த அளவுக்கு ஊற வைக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே நார்மல் வாட்டர் நம்ம ஊற்றிக்கணும். பச்சை தண்ணி, சாதாரண காவேரி வாட்டரோ இல்லை ஆர்ஓ வாட்டரோ சேர்த்துக்கோங்க. உப்பு தண்ணி சேர்த்துக்காதீங்க. உப்பு தண்ணி சேர்த்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இட்லி வந்து அந்த அளவுக்கு சரியாக வராது. இட்லி வந்து கலராக இருக்கும், சிலனா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அது மாதிரி இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சு 2 மணி நேரம் கழித்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சம் 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உளுந்துடைய அந்த தன்மை மாறிடும். நீங்கள் அரைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா மாவே வந்து கொஞ்சம் சலசலன்னு இருக்கும், இட்லியும் சரியாக வராது. அதனால் ரொம்ப நேரம் உளுந்து வந்து ஊற வைக்க வேண்டாம். நீங்கள் அரைக்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து அரிசி 2 மணி நேரம் கழித்து இதை ஊற வைக்கிறோம். மொத்தமே டோட்டலாக பார்த்திங்கன்னா அரிசி உளுந்து எல்லாம் சேர்ந்து ஒரு 3 மணி நேரம் கழித்து நம்ம மாவு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி ஊறிடுச்சு. அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ உளுந்தும் ஒரு பக்கம் நல்லா ஊறி வந்தாச்சு. 1 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்குறோம். உளுந்து ஊற வச்சு 1 மணி நேரம் கழிச்சு கிட்டத்தட்ட அரிசி ஊற வச்சு 3 மணி நேரம் ஆச்சு. இப்போ உளுந்தை வந்து நம்ம கிரைண்டரை கழுவிட்டு கல்லில் போட்டுடலாம். உளுந்து ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை தனியாக வேறு எதில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உலக்கால் நான் 3/4 உலக்கு அளவுக்கு உளுந்து மெஷர் பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஒருவேளை உங்களுக்கு கூட குறைச்சி வந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட உளுந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் இது மாதிரி அரைச்சி பாருங்கள். உங்களுக்கு இட்லி வந்து ரொம்ப அமுந்தி போயிடுச்சு அப்படின்னா உளுந்து அதிகமாக சேர்த்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை இட்லி வந்து ரொம்ப கல் மாதிரி இருக்குது அப்படின்னா உளுந்து வந்து கம்மியாக சேர்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அரைக்கிற விதம், தண்ணி இதெல்லாம் இருக்குல்ல, அப்போ மாறுபடும். இப்போ வந்து கிரைண்டர் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உளுந்துடைய தண்ணியை மட்டும், ஊற வச்ச தண்ணியை மட்டும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். உளுந்தை வந்து கிரைண்டர் கல்லில் சேர்த்துடலாம். ஓல்டு மாடல் கிரைண்டரில் அரைக்கும் போது நமக்கு வந்து மாவு வந்து சூடாகாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து ஓல்டு மாடல் கிரைண்டர் வந்து நான் எல்லாத்துக்குமே ரெஃபர் பண்ணுறது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா என்ன கிரைண்டர் வாங்கணும் அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக ஓல்டு மாடல் கிரைண்டர் வாங்கலாம். உங்களுக்கு கல் தூக்க சிரமமாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் இதே மாதிரி இந்த இதிலே டில்ட்டிங் வரும். ஓல்டு மாடல்லே டில்ட்டிங் இப்போல்லாம் ரீசெண்டாக வந்துருச்சு. கொஞ்சம் காசு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் டேபிள் டாப் கிரைண்டரில் அரைக்கும் போது மாவு ரொம்ப சீக்கிரம் சூடாகி ரொம்ப சீக்கிரமாக பொழிச்சு பொங்கிரும். அது வந்து நம்ம வியாபாரத்துக்கு சரியாக இருக்காது. உளுந்து பாருங்கள், சரியாக வந்து கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம் நான் உளுந்து அரைச்சிருக்கேன். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம்லேருந்து 350 கிராம் இருக்கும். அரைச்சது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரம் அரைச்சிருக்கேன். தண்ணி வந்து தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. நிறைய ஊற்றிட்டிங்க அப்படின்னா மாவு வந்து தண்ணி மாதிரி ஆகிடும், இட்லியும் நல்லா இருக்காது. ரொம்ப வடை கரைக்கிற மாதிரி கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கரெக்டாக எடுத்து வலிச்சு வச்சிட்டேன். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கும்போது நிறைய பேர் கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஓல்டு மாடல் கிரைண்டரில் சேர்க்கும்போது அடியில் போய் அரிசி நின்றுக்குது, எங்களுக்கு வந்து மேலே அந்த கல்லை தூக்கி தூக்கி எடுக்க முடியல, கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒவ்வொரு டைம் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அரிசியை போட்டுட்டு தண்ணி இடையில தெளிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அடியில் போய் அரிசி தங்காது. அதே மாதிரி புது கிரைண்டராக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அந்த ப்ராப்ளம் வரதான் செய்யும். என்ன தான் நீங்கள் அரிசி கொஞ்சமாக போட்டாலும் கூட அடியில் போய் தேங்கி நிற்கும். ஆனால் கொஞ்ச நாள் ஆக ஆக உங்களுக்கு கல் பழக பழக சரியாக போயிடும்.
இது மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போவுமே ஓல்டு மாடல் கிரைண்டர் நீங்கள் வாங்கி மாவு அரைக்கிறத விட அதோட மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கணும். அரிசியை போட்டுட்டு அந்த சைடு இந்த சைடு போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரஃப்பாக ரொம்ப நேரம் அது கல்ல தண்ணி இல்லாமல் ஓடிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மிஷின் சூடாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் சீக்கிரமாக மோட்டரும் கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. தண்ணி எப்போவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். உளுந்தில் அந்த பிரச்சனை அதிகம் வராது, நம்ம தண்ணி ஊற்றிடுவோம் கரெக்டாக. ஆனால் அரிசியில் ஊற்றும் போது கொஞ்ச நேரத்துல தண்ணியை வந்து அது இறுகிடும். அரிசி வந்து சீக்கிரமாக கெட்டி கெட்டி பட்டுன்றனால தண்ணியை இறுகிட்டு கல் மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும் மாவு. அதனால் பார்த்து பார்த்து அரிசிக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு அரிசி நல்லா அரைஞ்சாச்சு. அரிசி அரைக்கிறதுக்கு சரியாக ஒரு 2 பேட்சாக நான் சேர்த்தேன். அரிசி அரை மணி நேரம் அரை மணி நேரம் சேர்த்துருக்கேன். அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், கையில் எடுக்கும்போது நான் எப்போவுமே மாவு நைஸாக தான் அரைப்பேன். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் நர நரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு நீங்கள் அது மாதிரியே அரைச்சிக்கோங்க. நான் அரைக்கிற விதத்தை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நைஸாக அரைச்சி எடுக்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ காலையில் இட்லி ஊற்றுனா நைட்டு வரைக்கும் கூட நமக்கு கொஞ்சம் கூட காயாமலோ சாஃப்ட்னஸ் குறையாமல் இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. காலைல ஊற்றிட்டு நம்ம சாப்பிட்ருவோம், அவ்வளோதான், மீதியெல்லாம் ஆகாது, எங்களுக்கு அப்படிலாம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னா லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னாலே போதுமானது தான். இப்போ எல்லா மாவையுமே வலிச்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். மாவு பாருங்கள், உங்களுக்கு தெரியும், நான் கையில் எடுத்து நான் காமிக்கும் போதே நல்லாவே நைஸாக இருக்குல்ல. இப்போ எல்லா மாவுமே இதே மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் 2 பேட்ச் மாவையுமே அரைச்சி எடுத்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். ஒரு பேட்ச் மாவை தனியாக பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு உப்பு போட்டு கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வியாபாரத்துக்கு அரைக்கும் போது உப்பு சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்களுடைய விருப்பம். உப்பு சேர்க்குற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக மாவு புளிச்சிரும். இல்லை எனக்கு புளிக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உப்பு சேர்க்காம கரைச்சி வச்சுக்கோங்க. மாவு நீங்கள் கொடுக்கும்போது அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, உப்பு வந்து நீங்கள் சேர்த்து கரைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இது மாதிரி கொடுத்துருங்க. இன்றைக்கி நான் அரைக்கிற மாவு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தான். ஆல்ரெடி மாவு பேக்கெட் இருக்குது அப்படின்னால வீட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக அரைச்சிட்ருக்கேன். வீடியோக்காக காமிக்கணும் அப்படின்னால கொஞ்சம் போட்டு அரைச்சி நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். மாவு வந்து நீங்கள் எப்போவுமே கரைக்கும் போது சைடில் போயிட்டு அரிசி மாவு மட்டும் சுற்றிலும் தேங்கி நின்றுக்கிற மாதிரி சுற்றிலும் இருக்கும். காஞ்சு காஞ்சு அந்த சைடில் போய் அரிசி மாவு மட்டும் தான் நிற்கும். அப்போது நீங்கள் சுற்றிலும் சுற்றிலும் லைட்டாக தொடச்சி விட்டு லைட்டாக வலிச்சு விட்டு நீங்கள் கரைச்சிங்க அப்படின்னா தான் உளுந்து மாவும் அரிசி மாவும் ஒன்றோட சேர்ந்து ஒன்றா கரைச்சி எடுக்க முடியும். கரைக்கிறதுல கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிங்க அப்படின்னா கூட அடியில் போயிட்டு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அரிசி மாவு நின்றுக்கும், மேலால் உளுந்த மாவு நிற்கும். அப்புறம் நீங்கள் என்ன சொல்வீங்க, மேலால் ஊற்றின இட்லிலாம் நல்லா தான் வந்துச்சு, பட் அடியில் அடி மாவு வந்து இட்லி சரியாக வரல அப்படின்னு சொல்லுவீங்க. எல்லா மாவையும் ஒரே மாதிரி கரைச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி கடைசி வரைக்குமே நல்லா வரும்.
இட்லி மாவு அரைச்சா எங்களுக்கு 2 நாளைக்கு நல்லாயிருக்கு, 3 நாளைக்கு நல்லாயிருக்கு, 4வது நாள் இட்லி சரியாக வரல, தோசை சரியாக வரல, மாவு நீத்து போயிடுது அப்படின்னு கேட்குறீங்க. ரேஷன் அரிசி முழுக்க முழுக்க நம்ம பயன்படுத்தி அரைக்கிறதுனால 2 நாளைக்கு மேலே இல்லை 3 நாளைக்கு மேலே மாவை வச்சுக்கவும் கூடாது. அதுக்கு மீறி வச்சிங்க அப்படின்னா அது சரியாக வரவும் வராது. அது கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்கு என்ன மெஷர்மெண்ட்டோ அது மாதிரி என்ன விஷயங்கள் எனக்கு தெரியல. ஏன்னா நான் அந்தளவுக்கு நான் வச்சுக்கிட்டதும் இல்லை, ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிட்டதும் இல்லை. அதுக்கும் மீறி 2 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா தோசை மட்டும் தான் நான் ஊற்றுவேன், இட்லி ஊற்ற மாட்டேன். இப்போது 2 பாத்திரத்தில் மாற்றி மாவு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் இருக்க மாவை புளிக்க வச்சுட்டு காலைக்கு இட்லி ஊற்றிக்குவேன். இந்த பாத்திரத்தில் இருக்க மாவு மட்டும். இன்னொரு பாத்திரத்தில் இருக்கிறத ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன் பச்சையாக அப்படியே. என்னோடய ஃப்ரிட்ஜு கொஞ்சம் பழைய ஃப்ரிட்ஜ் அப்படின்றனால உள்ளே இருந்தாலே ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் அதுவாகவே மேலே வந்துடும். நீங்கள் அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா கூட ஒரு 3 நாளுக்கு மேலே கூட மாவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இட்லி ஊற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான். இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இந்த மாவு மட்டும் காலையில் பார்க்குறோம். காலையில் பாருங்கள், மாவு நல்லா மேலே மேடேறி வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இட்லி மாவு ஊற்றும் போது லைட்டாக மட்டும் மேலே மாவை எடுத்து விட்டு அப்படியே கலந்து இட்லி ஊற்ற வேண்டியதான். இது மாதிரி இருக்க மாவை நீங்கள் ரொம்ப அடித்து கலக்கும் போது இதில் உள்ள பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் இட்லி வந்து கல் மாதிரி வரும். அதனால் இந்த மாதிரி கலந்து ஊற்றும் போது லைட் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. எடுத்து ஊற்றும் போது உங்களுக்கே கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு தெரியும். கரைக்கும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இட்லி தட்டில் இட்லி ஊற்றிடலாம். ஒரு சிலர் இட்லி ஊற்றும் போது இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இட்லி ஊற்றுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் துணி போட்டு இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா அது நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லது. இந்த ஒரு விஷயத்துக்காகவாது நம்ம எண்ணெய் சேர்க்காம இருக்கலாமே, எல்லாத்துலேயும் எண்ணெய் சேர்த்து தானே ஆகுறோம், இட்லியில் மட்டுமாவது எண்ணெய் சேர்க்காம இருக்கலாம் அப்படின்றதுக்காக நான் துணி போட்டு தான் இட்லி ஊற்றுவேன். மேபி என்னோடய இட்லி பாத்திரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹோல்ஸ் இருக்க பாத்திரமாக தான் இருக்குது. இப்போ எல்லா இதுலேயும் இட்லி ஊற்றிட்டு, எப்போவுமே இட்லி ஊற்றிட்டு நம்ம பாத்திரத்தில் வைக்கும்போது தண்ணி வந்து நல்லா காஞ்சிருக்கணும். தண்ணி காயறதுக்கு முன்னாடி வச்சிட்டோம் அப்படின்னா இட்லி கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போது தண்ணி சூடாயிடுச்சுல்ல, இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்க இட்லியே வச்சிடலாம். வச்சுட்டு எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் கேட்குறீங்க, அது எப்படிங்க 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலலாம் இட்லி வெந்துருமா அப்படின்னு கேட்குறீங்க. அதிகபட்சமாக இட்லி வேகிறதுக்கு அதிகபட்சம் நம்ம தண்ணி காஞ்சதுக்கப்புறம் வச்சோன்னா 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் கண்டிப்பாக வெந்துருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்ச மாவாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த இட்லி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷான மாவு எப்போவுமே ஊற்றி எடுக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு மேலே டைம் எடுத்துக்கவே எடுத்துக்காது. நீங்கள் வேணால் டைமை மெஷர் பண்ணி நீங்கள் பாருங்கள். கரெக்டாக டைமை பார்த்துட்டே இருந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். கரெக்டாக 5 நிமிஷம் தான் ஆகும். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் வச்சிங்கன்னா, தண்ணி சூடாகிற டைமோடு சேர்த்திங்கன்னா 7 நிமிஷம் 8 நிமிஷம் ஆகும். இப்போது வேறு தட்டில் மாற்றிடலாம். இப்போது நான் அடியில் தட்டில் இட்லி ஊற்றலை அப்படின்றனால கொஞ்சம் கூட தண்ணி தெளிக்காமலே இட்லி கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் வந்துருச்சு. மேபி நீங்கள் அடி தட்டில் இட்லி ஊற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மேல் தட்டில் நீங்கள் இட்லி திருப்பி போட்டு எடுக்கும்போது தண்ணி தெளிச்சுட்டு தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், துணியிலே ஒட்டாமல் ரொம்ப க்ளீனாக வந்திருக்கு இட்லி, நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, முழுக்க முழுக்க புழுங்கல் அரிசி மட்டும்தான் சேர்த்து செஞ்சேன், பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்க்கலை. ஆனால் நிறைய பேர் எப்படி பச்சரிசி சேர்க்காமலே நீங்கள் இட்லி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல, அதுக்காக அது உங்களுக்கான வீடியோ தான்.
இப்போ பாருங்கள், இட்லியுமே நல்லா எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது. பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நீங்களே பாருங்கள். அவ்வளோதான். நம்ம வந்து எப்படி வந்து புழுங்கரிசி வச்சு இட்லி செய்கிறது அப்படின்றத பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வேறு யாராவது இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி போட்டு நிறைய வீடியோஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இட்லி மாவு ரிலேட்டடாக. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன். அந்த ஒரு பிளேலிஸ்ட் லிங்க்லேயே உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே கிடச்சிரும். செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thank you, bye.